ரோஸ் ராய் ரோஸ் ராய் கார் என நமக்கு தெரியாது விலை உயர்ந்த காரா பன்னெண்டு கோடி இந்த கார் ரோஸ் ரோல்ஸ் ரோல்ஸ் ராய் கார் வாங்குறதுக்கு பன்னெண்டு கோடி வேணும் அப்படி பன்னெண்டு கோடி வேணும்னா இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேருக்கு கிட்டி கலட்ட வேணுங்கிறார் எவ்வளவு கொழுப்பு கஞ்சாவை கட்டுப்படுத்துவேன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ இப்படி ஓ போட்டுக்கிட்டு கடைசியில் ஓ போட்டு ரிட்டையர் ஆகிடுந்தான் மிச்சம் அதே போல நாமக்கல் இப்ப மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்தில் ஒரு பெண் பணத்தாசை கட்டி பணத்தாசை காட்டி காரணமாக அவரை அழைத்து போய் பதிலாக கல்லூரில் எடுத்துட்டாங்க மேலாக அந்த எம்எல்ஏ பேட்டி கொடுக்கிறாரு இப்படி முறைகேடு நடைபெற்றுவதாக அரசாங்கமே தெரிவித்திருக்கிறது என்ன பதில் சொல்றீங்கன்னா வந்து ஒரு கார் பேரை சொல்லி அதை என்ன பார்க்காரு ஆ ரோஸ் ராய் ரோஸ் ராய் கார் என நமக்கு எல்லாம் தெரியாது விலை உயர்ந்த காரா பன்னெண்டு கோடி இந்த கார் ரோஸ் ரோல்ஸ் ரோல்ஸ் ராய் கார் வாங்குறதுக்கு பன்னெண்டு கோடி வேணும் அப்படி பன்னெண்டு கோடி வேணும்னா இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேரத்தை கட்டி கலட்ட வேணுங்கிறார் எவ்வளவு கொழுப்பு ஏங்க இதெல்லாம் தவறு இல்லை ஒரு மனிதரை மனிதராக மதிக்க வேண்டும் ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரும் சரி யாகாரம் இருந்தாலும் மதிக்க வேண்டும் ஒரு உறுப்பினர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றவர் இப்படி பேசுவது சரியா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் முழுமையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல இன்னைக்கு தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை அமோக விக்குதுல உண்மைதானே கிராமத்திலிருந்து நகர வரை கஞ்சா விக்காத இடமே இல்ல கஞ்சா பல வடிவத்தில் சாக்லெட்ல சாக்லேட்ல வந்திருக்குதான் என்னன்னு தெரியல இப்போ கொடுக்காங்களா போடுறாங்க பாருங்க அதுல கூட கலக்கி இந்த கஞ்சா போதை கலக்கி அந்த உணவு பரிமாறுதாக பத்திரிக்கை செய்து எவ்வளவு மோசமான நிலைக்கு தமிழ்நாடு நாம் பார்க்க வேண்டும் இந்த பொருள் விற்பனை தமிழகத்தில் நடமாடுகின்ற பொழுதே நான் எச்சரிக்கை விட்டேன் இந்த அரசாங்கத்துக்கு ஆட்சி பொறுப்பேற்ற திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு அப்பொழுதே நான் தொலைக்காட்சியின் வாயிலாக எச்சரிக்கை விடுத்தேன் இந்த அரசாங்கத்துக்கு சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியின் முறையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் பேசணும் அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்டாலின் நாங்கள் சொல்வதை எடுத்துக்கொள்ளவில்லை ஆனால் இன்றைய தினம் தமிழகத்தில் போதை பொருள் நிறைந்த மாநிலமா இருந்து கொண்டிருக்கின்றது மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய ஆட்சி சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கணும் மிக மோசம் அந்த போதைக்கு அடிமையாகிட்டு அவரை திருத்தவே முடியாது ஆக இப்படிப்பட்ட ஒரு வெக்கேடான ஆட்சி தொடர வேண்டுமா சொல்லுங்க என்றதுன்னா முதலமைச்சர் சொல்றார் இப்ப சொல்றார் கிட்டத்தட்ட வருஷம் மூன்று வருஷம் கழிச்சு இப்ப தொலைக்காட்சி வழியில பேசுகிறார் இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாது எப்போ இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம் நாங்கள் சொல்லும்போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த இளைஞர்களை காப்பாற்றிக்கலாம் ஆனா இப்ப அந்த போதைக்கு அடிமையாகி அவள் சீரழிந்த பிறகு இன்றைக்கு முதலமைச்சருக்கு நானும் உதவி வந்து இப்ப நம்ம ஊடகத்தின் வாயிலாக அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார் இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டுக்கு தேவையா இன்னொரு டிஜிபி ஒருத்தர் இருந்தார் அவரு இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்துவேன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ போட்டுக்கிட்டு கடைசியில் ஓ போட்டு ரிட்டையர் ஆயிருந்தா மிச்சம் ஏமா விற்கிறது புற திமுக தாரன் அவர் எங்க போய் கட்டுப்படுத்த முடியும் எல்லா இல்லைகள் பண்றதும் திமுக இல்லை என்பதை நேரத்தில் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து இன்றைக்கு குடும்ப ஆட்சிக்கு முடிவு கேட்டுக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேடு பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்